இப்படி உலாத்திட்டே இருந்தா என்ன அர்த்தம்? முதலியார் பிறந்த நாள் விழாக்கு லேட் ஆயிடுமே.
அதுதான் நானும் யோசனை பண்றேன்.
ஏன் பிறந்த நாள் கொண்டாடுறாருன்னா
அங்க ரொம்ப பெரிய மனுஷங்களா வருவாங்களே.
பெரிய மனுஷங்க மத்தியில நம்ம எப்படி நிக்கிறதுன்னா?
டேய், முதலியாருக்கு ஒரு பெரிய பிரசன்டா தரணும்டா.
உனக்கு ஆசை இருக்காதா? வருங்கால மாமனாராச்சே உனக்கு.
அந்த பரிசை பார்த்துட்டு முதலியார் அப்படியே திகைச்சு போயிடணும். ஆனா அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் எனக்கு புரியல.
ஒண்ணு பண்ணலாமா?
என்னடா?
நாளைக்கு முதலியார நேரா பார்த்து சாரி சார், எங்களால வர முடியல, வயசு வரலன்னு சொல்லிடுவோமா?
பார்த்து போடா இடியட், அவர்கிட்ட என்ன வேணா சொல்லலாம்டா. ஆனா என் லதாக்கு என்னடா பதில் சொல்றது?
ஒண்ணு சொல்லாமே. என்ன லதா, உங்க அப்பா ஏன் தான் பிறந்தாரோ தெரியலன்னு சொல்லிடுவோமா?
எப்பவுமே அவனுக்கு விளையாட்டு தான்டா.
ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா. கண்ணு முன்னாடியே பண்டத்தை வச்சிருக்கோம். முதலியார் இந்த மாதிரி ஜாடியை பார்த்தே இருக்க மாட்டார். இதை கொடுத்துருவோமா?
இதையா?
ஏன்
என்னடா ஜாடி கொடுக்குறது உனக்கு சரியா தோணுது?
இந்தடா சீசர் சீனு எது சொன்னாலும் பர்ஃபெக்டா இருக்குண்டா. இது முதலியாருடைய பிறந்த நாள் பிரசன்ட் மாத்திரமல்ல, உன்னுடைய லதா போட்டியில அடைய முடியாத பரிசை அன்பளிப்பா கொடுக்க போறடா. கைய குடுறா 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 ஜாடிய.
வணக்கம்.
வாங்க வாங்க.
நான் தான் பாஸ்கர்.
நான் தான் சீசர்.
கழுத தமிழ்நாட்டு பேராவே தெரியலையே.
சீசர் சீனுன்னு இதாவது தமிழ்நாட்டு பேரா இருக்குதா? இல்ல இதையும் கழுதுங்கிறாரா?
அப்பா, நான் சொல்லல, அவர்தான் இவரு. எம்ஏ படிச்சுட்டு எங்க காலேஜ்ல ரிசர்ச் பண்றாரு.
இந்த மூஞ்சி எம்ஏ படிச்சிருக்குது.
பெரியவரே, இந்த மூஞ்சி இது மாதிரி தப்பெல்லாம் இது பண்ணாது. எம்ஏவா எஃப்ஏவே தாண்டல.
எம்ஏயோ எஃப்ஏயோ கழுத பணம் வந்தா சரிதான். நான் ஒலியே இல்லை, எனக்கு என்ன குறைஞ்சா போச்சு?
என்ன அப்படி சொல்லிட்ட?
கழுத சபாபதி வாயா வாயா வாயா.
நீங்க வாங்க. அம்மா.
என்னம்மா?
இவர்தான் மிஸ்டர் பாஸ்கர்.
இவருங்க.
வாங்க தம்பி, லதா உங்களை பத்தி ரொம்ப சொல்லிருக்கா, உட்காருங்க.
அவன் நீங்க மாத்திரம் வரீங்க, மணி எங்க? அதான் வந்துகிட்டே இருக்கிறான். வாப்பா வாப்பா வா வா வா. அம்மா லதா வாம்மா, யார் வந்திருக்கா பாரு.
இதோ வர்றேன்ப்பா. வா லதா, அப்பா கோச்சுக்க போறாரு. Excuse me.
ம், சௌரியமா இருக்கியா? சாப்பிடு சாப்பிடு.
நீயும் சாப்பிடண்டா.
அனுபவி கொஞ்ச நேரம். ம், நீ சாப்பிடாண்டா.
நேத்து தான் வந்தீங்களா தம்பி? சௌக்கியமா?
சௌக்கியம் தான். மணி, நம்ம லதா படிப்புல ஃபர்ஸ்ட். படிப்புல மட்டுமல்ல, அழகுல லதா தான் ஃபர்ஸ்ட்.
எனக்கு இந்த நேர்முக புகழ்ச்சியே பிடிக்காது.
ஓ, பொதுவா பெண்களுக்கு அதுதான் பிடிக்கும். உங்களுக்கு அந்த வீக்னஸ் இல்லைன்னா குணத்துல நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
குணத்துல மாத்திரம் இல்லைங்க, பாட்டுல லதா தான் ஃபர்ஸ்ட்.
அப்படியா மிஸ்டர் முதலியார்?
யாரு?
ஓ, I'm sorry. இந்த பிரான்ஸ் இங்கிலாந்துல எல்லாம் ஜாஸ், ட்விஸ்ட், பீட்டில்ஸ் இதெல்லாம் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. கர்நாடக சுத்தமா ஒரு தமிழ் பாட்டு கேட்கணும்னு என் மனசு துடிச்சுக்கிட்டே இருக்கியா.
அப்பா, எங்கெங்க சுத்தினாலும் நம்ம நாட்டை மறக்கல பாத்தியா? அம்மா, நீ அடிக்கடி முருகன் பேர்ல ஒரு பாட்டு பாடுவியே, அதை பாடுமா.
என்னப்பா இது, இப்போ போய் பாட சொல்றீங்களே? வந்தவங்களை எல்லாம் கவனிக்க வேண்டாமா?
நான் கவனிச்சுக்கிறேன். மணி பாட சொல்றாரு, பாடு.
Oh Latha, just for my sake, எனக்காக ப்ளீஸ் மிஸ்டர் முதலியார்
பாடு.
சரிப்பா.
Thank you. My God, என்ன மிஸ்டர் முதலியார், நீங்க தான் ஏர்போர்ட்லயே மாலை போட்டீங்களே, மறுபடியும் எதுக்கு?
அதுல உங்களை தெரு தெருவா நிறுத்தி மாலை போடணும்னு எனக்கு ஒரே ஆசை. உங்களுக்கு கஷ்டமா இருக்குமேன்னு தெருவே மறந்துட்டேன்.
Oh, thank you. Thank you. Oh my God. It's all right. Thank you.
மணி, என் சம்சாரமும் லதாவும் ஏரோட்டமுக்கே வர்றதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் வேண்டாம்னு நிறுத்தி.
What?
ஒண்ணு இல்லைங்க, அவங்க உங்களை நல்ல நாள்ல பார்க்கணும் எனக்கு ஒரு ஆசை.
Oh.
ஆனா தம்பி, உங்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் யமகண்டம் ராகு காலம் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்ல?
Oh no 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 Mister Mudaliar, எல்லா தேசத்திலும் இந்த மாதிரி நம்பிக்கை இருக்கத்தான் செய்யுது. Every nation has got its own superstition.
Sabapathi என்ன
அதுவா? அது இருக்கட்டும், அப்புறம் பேசிக்குவோம்.
உனக்கும் தெரியலையா?
டாடி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமா?
ஆமா மணிக்கண்ணு, உனக்கு திருஷ்டியே பட்டிருக்கோம், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கப்பா.
Okay, sorry mister Mudaliar.
ஏன் தம்பி?
ஒண்ணு இல்ல, படுத்துக்க போறேன்னு சொன்னேன்.
படுங்க படுங்க. படுக்க போறதுக்கு ஏன் சாரி சொல்றீங்க தம்பி? உங்களை மாதிரி தான் என் பொண்ணு கூட எப்ப பார்த்தாலும் சாரி எக்ஸ்கியூஸ் மீ என்னென்னத்தையோ சொல்லும்.
மணிக்கண்ணு, ஒன்னும் இல்லப்பா மகன. மணி, நம்ம தங்கவேலு மக லதா காலேஜ்ல படிக்குது.
Is it good?
ரொம்ப அழகு, Intelligent, ஒரே நாகரிகம் தான்.
Wonderful, oh splendid. <laughs> Good night mister Mudaliar.
Night night.
இப்பதான் கொஞ்சம் விஷயத்தை போட்டு வச்சிருக்கிறேன்.
நீ என்ன போடுறது? நான் தான் ஏற்கனவே போடு போடுன்னு போட்டிருக்கிறேன். சபாபதி, உன் பையனையும் என் பொண்ணையும் நம்ம கம்பெனில பார்ட்னரா சேர்க்கணும்னு சொன்னேன், உனக்கு ஞாபகம் இருக்குதா?
நல்லா இருக்குப்பா. நான் உன்னை கேட்க வேண்டிய கேள்வியை நீ என்ன கேட்கறியா? பரவாயில்ல சொல்லு.
சபாபதி, உன் பையன் ராவுத்தர் குதிரை மாதிரி ஜம்முன்னு இருக்கான். உன் பையனை என் பொண்ணை சேர்த்து விட்டா எப்படி? அப்புறம் என்ன யாரும் கட்டி பிடிக்க முடியாது. என்ன விடு, என்ன விடு.
ஆனா தங்கவேலு, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சு பேசினாதான் இந்த காரியம் நடக்கும்.
அதுக்கு தான் என் பிறந்த நாள் விழா வருத, அதுலயே அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு அதையே அவங்க திருமண விழாவுக்கு அசீவரம் ஆக்கி விட்டா.
டேய் சீனு, வரிசை வரிசையா போற பரிசை பார்த்தா நம்ம ஜாடி நிக்காது போல இருக்கேடா.
நம்மள பழி வாங்குறதுக்குன்னே இப்படி கொண்டானுங்களா? ஏண்டா பெரியவருக்கு என்ன வயசு?
அறுபதாச்சுடா.
இத்தனை வருஷமும் இந்த ஒரு காரியத்தை தான் விடாம செய்யறாரு போல் இருக்கு.
டேய், அங்க ஒருத்தர் வெறுங்கையோட போறாரா.
அவசரப்படாத, காரை வீர பிரசன்ட் பண்றாரானமா, காரை கையில தூக்கிட்டு வர முடியும்?
இந்த ஜாடி எப்படா பிரசன்ட் பண்றது? கேவலண்டா, போயிடுவேண்டா.
வெளியே வா.
ஆமா.
ஒத்தப்பான் வாட்ச்மேன்.
ஏண்டா
இங்க வந்த பர்சன்ட்ட நம்ம என்னமோ திருடிட்டு போறோம்னு நினைச்சு புடிச்சுக்கோண்டா. கொடுத்துருவோம் வா.
டேய் பண்ணாடா, கூட்டமா இருந்தா கொடுத்து தப்பிச்சுக்கலாம். இப்ப முதலியார் தனியா வேற இருக்காருடா.
சும்மாரா பேச்சுல நான் அவர் அசத்துறேன். ஜாடியை பார்த்தாரு பெரியவர் பேக் அடிக்கிறார் பாரு. வர வேற பெரியவரே.
இது எங்க அன்பளிப்பு. ஜாடி பரிசு என்னவோ சின்னதுதான், இருந்தாலும் நீங்க பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கணும்.
ஜாடி. ஆமா ஜாடிதான் சார். தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் உங்க வீட்டுல பஞ்சமே கிடையாது. ஆனா இது மாதிரி பொருள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது சார். சார் நீங்க சின்ன குழந்தை மாதிரி. இது வெறும் ஊறுகாய் ஜாடி இல்ல, உன்னதமான கலைப்பொருள் சார். நீங்க இது வீட்டுல வச்சு வேடிக்கை பார்க்க வேண்டியதில்லை. ஏதோ உங்களுக்கு இது சின்ன பொருளா தோணாலும் பெரிய மனசு பண்ணி நாங்க தர்றோம், வாங்கிக்கிங்க. பெரியவர் அசந்துட்டார்.
போகாதீங்க போகாதீங்க, இருங்க பாஸ்கர் பிளீஸ்.
லதா பெரியவரே என்ன அப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு கலா ரசிகர். நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருக்கோம். இதை வச்சு ரசிங்க. இது போனா திரும்பி வராது. கழுத திரும்பி வந்துருச்சு. அதே கோண எழுத்து. ஐயோ கோண எழுத்தா? இந்த முன்னாலேயே உங்களுக்கு தெரியுமா? ஐயோ இதனால நான் பட்ட பாடு போதும். முதல்ல இந்த பூஜா தூக்கிட்டு போறா. பெரியவரே இது பூஜா இல்ல சார்.
இவர்தான் மிஸ்டர் தங்கவேலு, என் சீனியர் பார்ட்னர்.
ஐயா, போலீஸ் வந்த உடனே நான் சீனியர் பார்ட்னர் ஆயிட்டேனா?
மிஸ்டர் முதலியார், உங்ககிட்ட கள்ளக்கடத்தல் தங்கம் இருக்கிறதாக போன் மூலம் எங்களுக்கு தகவல் கிடைச்சது. உடனே இங்க வந்து சர்ச் பண்ணோம். இவ்வளவு தங்கமும் பெட்டியோட கிடைச்சிருக்கு. என்ன சொல்றீங்க?
Mister Mudaliar, don't worry, truth is the best answer. சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் சார், உங்களுக்கு டெலிபோன் பண்ணது யாருன்னு சொல்ல முடியுமா?
அத கேட்கறதுக்குள்ள போனை டக்குன்னு கீழே வச்சுட்டாங்க.
இன்ஸ்பெக்டர் சார், இங்க தங்க இருக்கிற விஷயம் என் பார்ட்னருக்கு தெரியாது.
பாத்தீங்களா சார், நான் அப்பவே சொல்லல, எனக்கு எதுவுமே தெரியாது.
அதனால இவர் உங்களுக்கு டெலிபோன் பண்ணிருக்க முடியாது. தங்கத்தை என்கிட்ட கொடுத்தவனும் உங்களுக்கு டெலிபோன் பண்ணிருக்க முடியாது.
அப்படின்னா
டெலிபோன் பண்ணது நானே தான். முப்பது வருஷமா பிசினஸ் பண்றவன், சட்டம் தெரிஞ்சவன், இன்கம் டாக்ஸ் கரெக்டா கட்டுறவன். மூணு லட்சம் பெருமான கள்ளக்கடத்தல் தங்கத்தை வச்சுக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா சார்?
பின்ன ஏன் போன்ல உங்க பேரை சொல்லல?
சொல்லியிருப்பேன், நேர்லயே வந்திருப்பேன். ஆனா இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரலாம்னு இருந்தேன்.
அப்ப இப்ப எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓ எஸ், நம்பர் ஒன்பது ஐயா கண்ணு தெருவு, வடக்கு சைதாப்பேட்டை. அங்க சி பூம் பான் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட், பாஸ்கர், சீனு. அவனோட இல்ல, ஆம்பளை பொம்பளைக்கு அத்தனையும் சேர்த்து ஒரு லம்பாடி கூட்டமே அங்க இருக்கு. Don't delay.
Constable, இந்த பெட்டி எடுத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வாங்க.
சபாபதி வா. சீனியர் பார்ட்னரே போகும்போது ஜூனியர் பார்ட்னருக்கு என்ன வேலை? வா.
Mister Mudaliar, you don't worry. நானே நேர்ல உங்க வீட்டுக்கு போய் உங்க வைஃப் கிட்டையும் லதா கிட்டையும் விஷயத்தை விளக்கமா சொல்றேன்.
அதே மாதிரி சபாபதி வீட்லயும் போய் சொல்லிடு.
வாட்?
ஜீபூம்பா கிட்ட இருந்து தானே பெட்டியை வாங்கினேன். நாங்க வாங்கல, அவராதான் கொடுத்தாரு.
அப்பா
மிஸ்டர் முதலியார் நில்லுங்க. பாஸ்கர் அவர் எங்கே? தெரியலையே சார். அவர் அட்ரஸ் என்ன?
சார், கடவுளோட அட்ரஸ கூட கொடுத்துடலாம். இந்த ஜெய்பூபா அட்ரஸ் நான் எப்படி சார் சொல்லுவேன்? அவர் கல்லிலும் இருப்பார், புல்லிலும் இருப்பார்,
முள்ளிலும் இருப்பார், கடிகார முள்ளிலும் இருப்பார்.
என்ன போராட்ட காலத்தின் ரூபமே நான் தானே காட்டுறதுக்கு என் வாட்சிலே வந்து உட்காந்துக்கிட்டியா? இன்ஸ்பெக்டர் பார்வையை பாத்தியா? உள்ளேயே தள்ளுவார் போல இருக்க. என்ன பண்ண போற? தங்க கட்டி எண்ணின கை கம்பி என்ன போகுது.
இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க?
டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாஸ்கர், உங்க வாக்குமூலம் என்ன?
நான் உண்மையை சொல்லிடுறேன் சார்.
அவருக்கு ஒண்ணும் தெரியாது சார். நான் கொடுக்குறேன் சார் வாக்குமூலம். இந்த பெட்டியை இதோ இந்த தங்கவேலு முதலியாருக்கு கொடுத்தது நான் தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, குற்றத்தை அவனே ஒத்துக்கிட்டான்.
இது எவ்வளவு பெரிய குற்றம்?
குற்றமே இல்ல சார். இந்த பெட்டியோட நீங்க கோர்ட்ல போய் நின்னா கேஸ் நிச்சயமா உங்க பக்கம் நிக்காது.
கேஸ் நிக்குது படுக்குது, அதை பத்தி நீ ஏன்டா சொல்ற? அவங்களுக்கு தெரியாதா?
முதலியார்
சார், எல்லாத்துலயுமே பார்ட்னரா என்ன கூப்பிட்டாரியா?
கள்ளக்கடத்தல் குற்றமா இல்லையா?
கள்ள கடத்தல் குற்றம் தாங்க. ஆனா நான் முதலியாருக்கு தங்கமே கொடுக்கலையே.
அட பாவி, இப்பதான் பொட்டியை கொடுத்தேன்னா இப்ப தங்கமே கொடுக்கறேன்றான். இது என்ன சார் வாக்கு மூலம் புரட்டுறான் சார். இவன் பேசுறது அத்தனையும் சுத்த பொய். இந்த பொட்டியில இருக்கிற அத்தனையும் சுத்த தங்கம்.
அது சுத்தமா தங்கமே இல்ல. நீங்க சொல்றதா சுத்த பொய்.
அடி வாங்க போற, அடி வாங்க போற. என்னடா இது? என்னது என்ன சார்? நான் எடுக்கல சார், அவங்க காட்டுறேன். உரகல்ல கூட நான் உரைச்சு பார்த்தேன் சார்.
கண்ணால் காண்பதும் பொய், கல்லால் உரைப்பதும் பொய், கடித்து பார்ப்பதே மெய்.
சீனு, விளையாடாத.
நான் விளையாடல சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான் விளையாடுறாங்க. அவங்களையே ஒரு கட்டி எடுத்து கடிச்சு பார்க்க சொல்லுங்க. கமா
தங்க கட்டிய கடிக்கிறதா நம்ம பல்லு உடையிறதுக்கா? இல்ல நீ கட்டுற கடிடா
சார், வித் your permission.
S, கடிக்கிட்டேன் கடிக்கிட்டேன்.
Permission பேர்ல கடிக்கிறான். பல்லு உடைய போ.
என்னப்பா இது? தங்கவேலு,
நீங்க பாருங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. என்ன முதல்
சபாபதி கொஞ்சம் கடி.
நீங்க ஒண்ணு குடிங்க.
Chocolate chocolate
chocolate sir, நீங்களே பாருங்க சார்.
Yes, it is chocolate. Thanks to Jeeboomba. பாத்தீங்களா சார், தங்கம்னு சொன்ன அதே வாய் இப்ப சாக்லேட்னு சொல்லுது.
சொல்றதும் திங்கிறதும் ரெண்டும் ஒரே வாய்தான்ப்பா, வெவ்வேறையா?
இன்ஸ்பெக்டர், இனிமே தகுந்த ஆதாரம் இல்லாம எந்த கேஸும் எடுக்காதீங்க. இந்த மாதிரி வயசான கோமாளிங்க பேச்ச கேட்டுன்னு எதுலையும் இறங்காதீங்க. Thank you gentleman, you may go.
Thank you sir.